ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் பத்து நாட்களுக்கு மேலாக நீடிச்சு வந்த நிலையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இரு நாடுகளும் போரை வந்து கைவிடுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அதனால இந்த போர் முடிவுக்கு வந்துருச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன் அப்படின்னா ஈரான் வந்து ட்ரம்ப்போட கருத்தை வந்து மறுத்திருக்காங்க. நாங்க வந்து போருக்கு போகல, இஸ்ரேல் அவங்க தான் முதல்ல தானா வந்து என்ன பண்றாங்க, எங்க மீத தாக்குதல் நடத்துறாங்க, அதுக்கு நாங்க பதிலடி கொடுத்தோம். நாங்க பதிலடி கொடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன பண்றாங்க, அமெரிக்கா வந்து எங்க மீது தாக்குதல் நடத்துறாங்க, அதுக்கு நாங்க பதிலடி கொடுத்தோம், அவ்வளவுதான். நாங்க வந்து எக்காரணம் கொண்டும் முதல்ல போரை ஆரம்பிக்கவே இல்லை, போரை ஆரம்பித்தது இஸ்ரேல். அதனால நாங்க வந்து தக்க பதிலடி கொடுக்காம இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்து நாங்க உடன்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தொடர்ச்சியா தாக்குதல் நடத்திட்டு இருக்கும்போது டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருன்னு அப்படின்னா, முதல்ல வந்து ஈரான் போரை நிறுத்துவாங்க, தாக்குதலை நிறுத்துவாங்க, அதன் பிறகு இஸ்ரேல் வந்து போரை நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்றது வந்து சரியா இல்லை அப்படிங்கிறத ஈரான் புரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றாங்க, நாங்க முதல்ல தாக்குதல் நடத்தல, முதல்ல அவனை நிறுத்த சொல்லி நான் நிறுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்லிட்டாங்க, நாங்க வந்து போரை எக்காரணம் கொண்டும் கைவிடலை, போர் தொடருது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ஈரான்ல இருக்க மூணு அணு செறிவூட்டு மையங்களை வந்து குறிவைத்து தாக்குதல் நடத்துறாங்க. இதுக்கு பதிலடியா கத்தார்ல இருக்க இராணுவ தளங்கள் மீது வந்து ஈரான் வந்து தாக்குதல் நடத்துனாங்க. இது வந்து என்ன சொன்னாருன்னா ட்ரம்ப், நாங்க அங்கே எதுவுமே இல்லை, அதனால தாக்குதல் நடத்தினதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா வந்து என்ன பண்ணாரு ட்ரம்ப் வந்து ஒரு விஷயத்த வந்து பகிர்ந்தாரு. இதற்கு இடையில இவங்க நம்ம கத்தார் என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் வந்து எங்க நாட்டுக்குள்ள வந்து தாக்குதல் நடத்துறது இறையாண்மைக்கு எதிரானது, இதுக்கு வந்து க தக்க பதிலடி வந்து ஈரானுக்கு கிடைக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார். ஆனா பல இஸ்லாமிய நாடுகள், அதாவது ஈரானுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய பல இஸ்லாமிய நாடுகள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எப்ப அமெரிக்காவை கத்தாருக்குள்ள அனுமதிச்சிங்களோ அப்பவே உங்க நாட்டோட இறையாண்மை போயிடுச்சு, இனிமே எங்க உங்களுக்கு இறையாண்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கத்தாரை வந்து கிண்டல் பண்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இந்த ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் வந்து இன்னும் பல நாட்கள் நீடிக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த கருத்துக்கள்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.